திருக்குறள் குறள் பதினொன்று. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர்தல் பாற்று. பொருள்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். குறள் பன்னிரண்டு. துப்பாக்குத் துப்பாய துப்பாக்கி துப்பாக்குத் துப்பாய தூவும் மழை. பொருள்: உண்பவர்களுக்குத் தக்க உணவுப் பொருட்களை விளைவித்துத் தருவதோடு, பகுவோர்க்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். குறள் பதிமூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியலுலகத்து உள்நின்று உடலுற்றும் பசி. பொருள்: மழை பொய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். குறள் பதினான்கு. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வனங்குன்றிக் கால். பொருள்: மழை என்னும் வருவாய் வளம் குன்றி விட்டால் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். குறள் பதினைந்து. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வார்மற் றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பொருள்: பொய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெடும் நொந்தவர்களுக்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். குறள் பதினாறு. விசும்பின் துளிவீழின் அல்லாமற் றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. பொருள்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. குறள் பதினேழு. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடித்தொழிலி தாள்நல்கா தாகி விடின். பொருள்: மேகக் கடலிலிருந்து நீரைக் கொண்டு அதனிடத்திலே பொய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும்.
குறள் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரற்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பொய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, எந்த வழிபாடும் நடைபெறாது. குறள் பத்தொன்பது. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வணங்கா தெனின். பொருள்: மழை பொய்யவில்லையானால் இந்தப் பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டுச் செய்யும் தானமும் தம் பொருட்டுச் செய்யும் தவமும் இல்லையாகும். குறள் இருபது. நீரின்றி அமையாது உலகெனில் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. பொருள்: எப்படிப்பட்டவர்களுக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும்.